சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே. நம்ம வாழ்க்கையில் பலவிதமான திருப்பங்களை சாயப்பா ஒவ்வொரு நொடியிலையும் நமக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அன்பே சாயில ஒரு சாய்ராமுடைய பெரிய மிராக்கல் என்னன்னா, கடனால் தான் வாழ்க்கை முடிஞ்சது அப்படின்னு நினைச்சவங்களுக்கு நம்ம தினமும் பத்து மணிக்கு ஒரு பிரார்த்தனை வச்சுருந்தோம்ல, அந்த பிரார்த்தனையை ஒரு நாள் கூட தவறாமல் அந்த சாய்ராம் ஃபாலோ பண்ணாங்க. இன்னைக்கு அவங்களோட கடன்கள் நம்ம அன்பே சாயில என்னென்ன விஷயத்த சொன்னமோ, கடன்காரரை பார்த்து பயப்படக்கூடாது, அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் பேசணும், இதை எல்லாமே சொல்லி அவங்க முழுசாக செஞ்சு இன்னைக்கு அவங்க கடன்களை ஒட்டு மொத்தமாக அடைச்சிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, அவங்க செஞ்ச பிரார்த்தனை, சாயப்பா மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை, இந்த ரெண்டு விஷயங்களும் அவங்க வாழ்க்கையில் மாத்துச்சு. ஸோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் பல திருப்பங்களை சாயப்பா ஏற்படுத்தணும் அப்படின்றதுல ரொம்ப தெல்ல தெளிவாக இருக்கார். ஆனால் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விதத்தில் அதை புரிஞ்சிக்காம புரியாத விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. நாம் என்ன சொல்கிறோம்? மன தைரியத்தோட எதிர்த்து போராடுன்னு சொல்கிறோம். அன்பை சாயில அதை தான் நம்ம சொல்கிறோம். உங்கள் மன தைரியம் அதுதான் முதல் படி உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றியை தரக்கூடியது. ஆனால் நாம் சொல்லும்போது பல பேர் எனக்கு சொன்னது என்னன்னா, அது எப்படி அதை அந்த சவால்களை நினைச்சாவே வைத்த கலக்குது, இனி அதை எதிர்த்து வேற போராடணும்னு சொல்றீங்க, சான்ஸே கிடையாது அப்படின்னு ஒதுங்கினவங்க ஜாஸ்தி. ஸோ அன்னைக்கு என்ன பேசுனாங்களோ அதை தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தம்பி என் கடன் பிரச்சனை தீரணும், அண்ணா என் கடன் பிரச்சனை தீரணும், கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்கண்ணா. நான் என்ன பிரார்த்தனை பண்ண முடியும்? ஸோ அவரே தெல்ல தெளிவாக சொல்லியாச்சு, ஒரு படி நீ எடுத்து வச்சாதான் அப்படின்னு. அப்போ நாம் எந்த முயற்சி பண்ணலைன்னா எதுவுமே இங்கே நடக்காது. எல்லாருக்குமே ஆசை இருக்கு, வாழ்க்கையில உயரணும். ஆனா அந்த சோதனையை ஏன் ஏத்துக்க மாட்டேன்றீங்க?
அந்த சோதனை ஏற்றுக்கனாவே பயப்படுறீங்களே. இங்கே ஏதாவது பெரிய புலி இல்லை பெரிய முதலை உங்களை கடிச்சு தின்னுடுமான்னா, சரி அப்படிதான் தின்னுட்டு போகுது. அந்த ஒரு உயிரினத்துக்காவது நம்ம பசியை தீக்கிறோம்ல. ஸோ அதெல்லாம் எதுவும் ஆகாது. கடவுள் நம்பிக்கையோட நீங்கள் வாழ ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த விதமான பயங்களும் உங்கள் வாழ்க்கையில் பின்னாடி வந்து சேரவே சேராது. ஆனால் அவரோட நம்பிக்கையோட நீங்கள் வாழணும். பிரச்சனைகளை பார்த்து இன்னமும் நம்ம பயப்படுறோம். இந்த நிமிஷம் கூட நம்ம பயப்படுறோம், அது எப்படி முடியும் அப்படின்னு. ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கவே இல்லைங்க. இப்போ நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் இருக்கும்போதே அதை எதிர்த்து போராடணும் அப்படின்னு சொன்னால் போராட யாரும் தயாராக இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்படியாவது வாழ்க்கையை கடத்திடலாம்னு நினைக்கிறீங்க. ஒரு காலத்தில் அதே மாதிரியான தத்துவத்தை நானும் ஃபாலோ பண்ணேன். எப்படியாவது கடத்திடுவோம், ஸோ எப்படியாவது கடத்திடுவோம், அப்புறம் பார்த்துக்கலாம். நான் என்ன யோசிச்சேன்னா, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுவோம், அதுக்கப்புறம் மேலே போனால் போயிடுவோம். அதுதான் நம்ம மனுஷங்க பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு. கடவுள் நமக்கு என்னென்ன விஷயத்தெல்லாம் வச்சிருக்காருன்னு நமக்கு தெரியாது. நம்ம எத்தனை வருஷம் வாழ போகிறோம் அப்படின்னு தெரியாது. அப்போது நம்மளோட உடம்பும் மனசும் கொஞ்சம் ஸ்டார்டிங் டைம்லேயே நம்ம சரி பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. ஒரு அறுபது எழுபதை தாண்டும் போது உங்கள் வாழ்க்கை அத்தனையும் போயிடும். உடம்புல பலம் இருக்காது, மனசில் பலம் இருக்காது. மனசு நினைக்க தோணும் நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு, ஆனால் உடம்பு ஒத்துழைக்காது. உடம்பு ஒத்துழைச்சா மனசு ஒத்துழைக்காது. இதெல்லாம் என்ன ஆஃப்டர் ஃபிஃப்டிஸில் நடக்கும். ஃபிஃப்டிஸில் தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். அப்போ முன்னாடியே நமக்கு வயசு இருக்கும்போதே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சுக்குள்ளேயே நம்ம அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அதிகபட்சங்க, இப்போ கூட சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குதுன்றதை கொஞ்சம் கணக்கு போட்டு பாருங்களேன். அப்போது இதை சரி பண்ணுறதுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, ஒரு வருஷம் போராடுங்க. ஜஸ்ட் ஒன் இயர் போராடுங்க. ஒரு வருஷமும் அதிகம், ஒரே வருஷம் மட்டும் நீங்கள் போராடுங்க. அந்த ஒரு வருஷம் எப்படி ராமரும் சீதையும் அந்த காட்டுக்குள்ளே வனவாசம் போனாங்கல்ல, பதிமூணு வருஷம் நினைக்கிறேன், சரியா தெரியல, இயர்ஸ் தப்பாக மன்னிச்சிடுங்க.
பதிமூணு பதினாலு சரி எக்ஸாக்ட் தெரியல. அவங்க அத்தனை வருஷம் போய் தான் அத்தனை வருஷம் கஷ்டப்பட்டாங்க. ஒரே ஒரு வருஷம் மட்டும் நீங்கள் கஷ்டப்படுங்க, உங்களோட ஒவ்வொரு பிரச்சனைகளை பார்த்து பயப்படாமல் தைரியமாக நின்று ஒரு வருஷம் மட்டும் எதிர்த்து நின்று போராடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், வரக்கூடிய வருஷங்கள் அத்தனையும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இது சத்தியமான உண்மை. ஆனால் இதை எதிர்த்து போராடாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் இந்த மண்ணில் உயிர் போகிற வரைக்கும் உங்களுக்கு அந்த துன்பங்கள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். துன்பங்கள் கடைசி வரைக்கும் இருக்கும். அப்போ நம்ம வாழணும். பட் அதே நேரத்தில் போராட்டத்தை பார்த்து பயப்படக்கூடாது. போராட்டத்தை பார்த்து நீங்கள் பயந்தீங்க, அதை தள்ளி வச்சிங்க அப்படின்னா ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அது உங்களை போட்டு முழுங்கிடும். அது முழுங்கிறதுக்கு முன்னாடி நாம அதை எதிர்த்து நின்று போராடினா மட்டும்தான் அங்கே இருந்து வெற்றி பெற முடியும். சரி, இந்த மாதிரியான போராட்டத்துக்கு கடவுளுடைய அனுக்கிரகங்கள் வேணும் தானே, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இல்லாமல் இருக்கிறதுனால தானே இவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்கு. அப்போ அதற்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும்? முதல்ல கடவுளை கூலாக்கணும். எப்படி ஒரு இரநூறுவா உண்டியலில் போட்டு வந்தால் அவர் கூலாயிடுவாரா? இல்லை அபிஷேகம் பண்ணால் கூலாயிடுவாரா? இல்லை ஆயிரம் தடவை ஓம் சாய்ராம் எழுதுறதால கூலாயிடுவாரா? இல்லை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் எட்டு வாரமோ ஒன்பது வாரமோ கடும் விரதத்தை இருந்து கூலாக்கிட முடியுமா? உங்களுடைய நடத்தை, உங்கள் ஒழுக்கம், உங்கள் மனக்கட்டுப்பாடு, உங்கள் ஒழுக்கம், உங்கள் மனக்கட்டுப்பாடு, உங்கள் மனதில் எழக்கூடிய எண்ணங்கள். ஒரு மனுஷனுக்கு எது எதெல்லாம் நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கோ அத்தனை விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் அதை நீங்கள் கொண்டு வரணும். அப்படி இருந்தால் கடவுளுடைய அந்த பிளஸ்ஸிங் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கடவுள் பிளஸ்ஸிங் கிடைக்காது. எனக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை என்ன தெரியுமா? ஒரே நம்பிக்கை தான், அதான் கடைசி நம்பிக்கை, சாயப்பா இருக்கிறார். நான் இன்னமும் என்னோட மனசை தூய்மைப்படுத்திக்கிட்டே வந்துட்டு இருக்கேன். பத்தாது, நிறைய அழுக்குகள் ஏகப்பட்டது இருக்குது. இன்னும் க்ளீன் பண்ண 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 நம்ம வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு பிரைட்டாக மாறும்.
ஸோ சில பேரோட வாழ்க்கை ரொம்ப டார்க்காக இருக்குது, ரொம்ப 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 டார்க்காக இருக்குது. ஏன்னா அவ்வளோ கெட்ட எண்ணங்கள். மனுஷனுக்கு எது நல்ல எண்ணம் எது கெட்ட எண்ணம் அப்படின்னு சரியாக பல பேருக்கு தெரியல. இன்னும் ஒரு படி சொல்லணும்னா எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு அவனுக்கு இப்போ வரைக்கும் கன்ஃபியூஷன்ஸ், இந்த நிமிஷம் வரைக்கும் அவனுக்கு கன்ஃபியூஷன். என்ன செய்ய சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க, என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்கிற கேட்குறாங்க. நீங்கள் இது வரைக்கும் என்ன செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தா நீங்கள் இதெல்லாம் செஞ்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ ஒரு விஷயத்தை செய்யக்கூடாததை செய்கிறீங்கன்னா அதனுடைய விளைவுகளை நீங்கள் அனுபவிக்கிறீங்க. செய்யக்கூடியதை செஞ்சால் அதனுடைய விளைவுகளையும் நீங்கள் அனுபவிக்கிறீங்க. ஒவ்வொரு செயலுக்கும் எதிர் விளைவுகள் நிச்சயமாக இருக்கு. அப்போ நம்ம மனசு ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டே இருக்குது. அப்போ மனசுக்கு என்ன நினைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம தான் அதுக்கு உண்டு பண்ணணும். நாம தான் அதுக்கு தேவையான அத்தனையும் செய்யணும். உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தைக்கு தேவையானதை நீங்கள் செய்வீங்களா, இல்லை நீ பாட்டுக்கு பார்த்துக்கோ அப்படின்னு குழந்தைகிட்ட விட்டுருவீங்களா? அப்படி குழந்தைய விட்டா என்ன ஆகும்? குழந்தை கண்ட இடத்துல விளையாடும், அடிபடும். ஆனால் அவங்க குழந்தையா இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய வழிகாட்டுதல் அப்படின்றது தேவை. அந்த தேவைகளை அந்த குழந்தை புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த குழந்தைக்கு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தோணும். ஆனால் மனசு அப்படின்றது இங்கே எல்லாருக்கும் குழந்தை மாதிரி. எனக்குள்ள ஒரு குழந்தை இருக்குது, அது மனசு. அந்த மனசை நான் சரியான முறையில் பேசி அதை பக்குவப்படுத்தினாதான் நான் என் காரியத்தை சாதிக்க முடியும். ஏன்னா நான் முதலாளி, நூறு பேர் தொழிலாளியாக இருக்காங்கன்னா அந்த நூறு பேரும் வேலை செஞ்சாதான் நான் சிறப்பாக வியாபாரம் பண்ண முடியும். மொத்தமாக நூறு பேரில் நான் ஒரு முதலாளி, மீதி தொண்ணூத்தொம்பது பேர் தொழிலாளின்னு வச்சுக்கலாம். அந்த தொண்ணூற்றி ஒன்பது பேரும் இஷ்டத்துக்கு வேலை பார்த்தாங்கன்னா நான் என் தலையில் துண்டை போத்திட்டு போக வேண்டியதுதான். அப்போ அந்த தொண்ணூத்தொம்பது பேரையும் அதிகாரத்தோடு நான் வந்து அவங்கள கட்டுப்படுத்தாமல் அறிவினால கட்டுப்படுத்தணும். அன்பால் கட்டுப்படுத்தாலும் பிரச்சனை, தலையில் மிளகா அரைச்சிடுவாங்க. அதிகாரத்தில் கட்டுப்படுத்தினா என்ன ஆகும் அப்படின்னா வேண்டா வெறுப்பாக செய்வாங்க. அப்போது அந்த என் தொழிலில் இருக்கக்கூடிய அந்த வருமானம் பாதிக்கும். அப்போ அறிவினால் அவங்கள நீங்கள் திருத்தணும். அப்போ நிறையா சொல்லிக் கொடுக்கணும். அப்போ அந்த தொண்ணூத்தொம்பது பேர்கிட்டயும் மாதத்துக்கு ஒரு நாளாவது பேசணும். அவங்க குடும்பத்துக்கு தேவையானதை செய்யணும். நீ நல்லா உழைச்சா உனக்கு இந்த இடம் நல்லா இருக்குன்னு அந்த தொழிலாளிக்கு சொன்னாதான் அவன் நல்லா உழைப்பான்.
அவனுக்கு அடிக்கடி போனஸ், கிஃப்ட் அது இதுன்னு கொடுக்கணும். ஏன்னா நீ நல்லா வேலை பார்த்துருக்க அப்படின்னு. அதே போல தான் நம்ம மனசை நாம் பாராட்டணும். நம்ம மனசை நாம் பாராட்டணும். பரவாயில்லையே, இத்தனை மணிக்கு எந்திரிச்சிருக்கியே, இப்படி தான் நம்ம எந்திரிக்கணும் காலையில் நாலு மணிக்கு, இப்படி தான் நம்ம சச்சரிதம் படிக்கணும். Well, very good. நமக்கு நாம தட்டி கொடுக்கணும். இப்படி தட்டி கொடுங்க, இந்த இடத்துல தட்டி கொடுங்க, இப்படி தட்டி கொடுங்க. வெல் வெல் எந்த நல்ல விஷயங்கள் நீங்கள் செஞ்சாலும் இப்படி ஒரு தட்டி கொடுங்க. ஓகேவா? இங்கே இதுதான் மனசுன்னு வச்சுக்கோங்க. இங்கே தட்டி கொடுங்க. இப்படி வெளியிலேருந்து ஒருத்தவங்க வந்து என்னை என்கரேஜ் பண்ணணும், அப்போ தான் என் வாழ்க்கையில் நான் சாதிப்பேன் அப்படின்னா எந்த ஜென்மத்திலையும் சாதிக்க முடியாது. ஏன்னா வெளியில் தட்டி கொடுக்குற அளவுக்கு யாருக்கும் நேரம் இல்லை. ஒவ்வொரு மனுஷனும் இதை தான் எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. யாராவது என்னை தட்டி கொடுத்தா பரவாயில்ல, யாராவது என்னை வாழ வச்சா பரவாயில்ல, என்னோட நல்ல விஷயத்தை யாராவது பாராட்டுனா பரவாயில்ல, நான் வைக்கிற சாம்பார் என் கணவர் பாராட்டுனா பரவாயில்ல, நான் இவ்வளோ பெரிய டேலண்ட்டாக இருக்கேன் என்னோட மேனேஜர் பாராட்டுனா பரவாயில்ல, நான் இவ்வளோ நல்லது பண்ணியிருக்கேன் என்னை வந்து யாரும் புகழ மாட்டேன்றாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. இதுதான் செய்யக்கூடாத செயல்கள். இது மூலமாக நீங்கள் நொந்து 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 போறீங்க. நீங்கள் நொந்து போனதுக்கு காரணமே இந்த மாதிரியான விஷயத்தால மட்டுமே. அப்போ நம்ம நாம என்கரேஜ் பண்ணணும். நல்லபடியாக நம்ம பிளான் பண்ணோம், நல்லபடியாக எந்திரிச்சோம், நல்லபடியாக சச்சரிதம் படித்தோம், நல்லபடியாக ஆரத்தி எடுத்தோம், ஓகே குட். இப்படி மைண்டை கூலாக்குறது. மைண்டை கூலாக்கினா சாஃப்டாக வந்துடுவோம். ரொம்ப டாய் டோய் அப்படிலாம் சவுண்டு கொடுக்க மாட்டோம். நம்ம குரலே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் தெரியுமா? ரொம்ப சாஃப்டாக இருக்கும். என்கிட்ட என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டார், முன்னாடி உன் குரல் பயங்கரமாக இருக்கும், கத்துவ, தலையை வலிக்கும், இப்போ நீ பேசுறத கூட என்னால் சரியாக புரிஞ்சுக்க முடியலன்னு. ஏன்னா நம் நம்மளோட அந்த மைண்டோடைய அந்த அழுத்தம் குறைய குறைய மைண்டு கூல் ஆகுது. ஒரு இரும்புல எப்படி அந்த நெருப்பு பட்டா கொதிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும், அது வந்து ஆறி போயிடும். அதுக்கப்புறம் அந்த இரும்பு கம்பியை நம்ம பிடிக்கலாம். அது வரைக்கும் அந்த இரும்பு கம்பியை பிடிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கொதிச்சு போயிருக்குது.
அப்போ மைண்டை கூலாக்கு, அப்போ மனசு ஆட்டோமேட்டிக்காக அமைதியாகும். அப்போ மைண்டை எதை வச்சு கூலாக்கணும்? ஏங்க இவ்வளோ பெரிய டிப்ரெஷன், ஏன் இவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு, ஏன் ஹாஸ்பிட்டலில் கூட்டம் அத்தனை இருக்குது, ஏன் B P two forty two thirty போகுது, ஏன் சுகர் ஐநூறு அறநூறு போகுது? மாத்திரை போடுறீங்க, இன்சுலின் எடுக்கிறீங்க, ஆனால் சுகர் நானூற்றம்பது. இருக்கிறதுல best doctor specialist sugar specialist அவரு தான். அவர்கிட்டே போகிறீங்க, அவரே ரிப்போர்ட்டை பார்த்தா அவருக்கு சுகர் வந்துடும் போல. ஸோ உங்கள் சுகரை குறைக்கணும், உங்கள் பிபி குறைக்கணும்னு நீங்கள் அங்கே போனால் அவரோட பிபியை அவருடைய சுகரை ரைஸ் பண்ணி நீங்கள் பாட்டுக்கு வந்துடுறீங்க. ஸோ என்னன்னா மைண்டு மைண்ட் இந்த மைண்டை கூல் ஆக்கலைன்னா நமக்கு பைத்தியமே பிடிக்கும். தீராத நோய்கள், விடை தெரியாத நோய்கள், அதுக்கு மருந்தே கிடையாது. மீறி போனால் டாக்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தூங்க வைக்கிறதுக்கு மருந்து கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களும் மனுஷங்க தானே, தூங்க வைக்கிறதுக்கு மருந்து. நல்லா பாருங்கள், எல்லா டாக்டர்ஸும் சொல்லக்கூடியது நல்லா சாப்பிடுங்க, நல்லா படுத்து தூங்குங்க. ஸோ தூங்குனாவே பாதி நோய் போயிடுச்சு. ஏன்னா மனசு நினச்சிக்கிட்டே இருக்குது, மைண்டுக்கு கூலே ஆகலை. ஒரு மனுஷன் இருபத்தி நாலு மணி நேரம் உழைச்சா என்ன ஆகும்? இப்போ நான் இருக்கேன், இப்போ நான் உழைக்கிறேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒரு டுவெல் ஹவர்ஸ் நான் உழைக்கிறேன், ஓகே டன். ஏன் ஒரு எயிட்டீன் ஹவர்ஸ் உழைக்கலாம், okay no problem. Twenty hours உழைக்கலாம், நோ ப்ராப்ளம். ஃபோர் ஹவர்ஸ் நல்ல சவுண்ட்ஸில் இப்போ இருந்தால் போதும். ஏன்னா நம்ம மூட்டை தூக்கலை, எதுவும் பண்ணலை, கை கால் ஆட்டுற மாதிரி எந்த வேலையும் இல்லை, எல்லாம் சும்மா இந்த இந்த ஃபிங்கர் இதுதான் இதுதான் கை வலிக்குது, இப்படி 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 கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி லேப் லேப்டாப்பில் டைப் பண்ணி, இதுவும் இந்த இடம் தான் பெயின் ஆகும், சர்விக்கல் பெயின். இப்படி தான் உட்காந்துருக்கோம், மூமெண்ட் எதுவுமே கிடையாது. மூமெண்ட் நல்லா இப்படி இப்படி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்படி பண்ணாவே நமக்கு வந்து நான் வண்டி ஓட்டுறதும், இது மொபைல் பார்க்குறதும், கம்ப்யூட்டரில் உட்கார்றதும், ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறது எல்லாருக்கும் யாரும் மூட்டை தூக்கலை. ஸோ உடம்புல ஒரு சொட்டு வேர்வை கூட வரல. அப்போ நான் இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்காமல் உழைச்சிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா எனக்கு பைத்தியம் பிடிக்குமா பிடிக்காதா? நல்லா ஒரு வாரம் நீங்கள் வேணால் தூங்காமல் இருந்து பாருங்கள், தூங்கவே தூங்காதீங்க. நீங்கள் வேலை கூட செய்ய வேண்டாம், உங்களுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் செய்யுங்க. வேலை செஞ்சால் கூட ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு தோணும். வேலையே செய்யாமல் டேவும் நைட்டும் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்கள், தப்பே கிடையாது.
ஏன்னா ஒரு தெளிவு கிடைக்கணும்ல, தெளிவு கிடைச்சாதானே வாழ்க்கையில் சரியான ரூட்டு கிடைக்கும். அப்போ நீங்கள் தூங்காமல் இருந்து மட்டும் பாருங்கள், தூங்கவே தூங்காதீங்க, எப்பயுமே தூங்காதீங்க. ஏழு நாள் தூங்காதீங்க. எட்டாவது நாளில் யாராவது உங்கள் முன்னாடி வந்து ஏதாவது ஒரு வார்த்தை ஏன்னு கேள்வி கேட்டால் நீங்கள் எப்படி தெரியுமா ராட்சசவங்க மாதிரி மாறுவீங்க. அந்த ராட்சச குணம், அந்த அரக்க குணம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ரெஸ்டே இல்லை. அப்போது மனசில் கண்டதை நினச்சிக்கிட்டு இருக்கோம். என் பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போச்சு, என் பையன் வாழ்க்கை கெட்டு போச்சு, என் கணவர் இப்படி இருக்கார், என் மனைவி இப்படி இருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸ், என் பார்ட்னர்ஸ், என் மேனேஜர், எதிர் வீட்டுக்கார, பக்கத்து வீட்டுக்கார, ஸோ எல்லா சைடும் உங்களுக்கு வந்து ஒரு ஆக்ரோஷமான விஷயமா இருக்கு. அப்போ மனசு தொடர்ந்து நினச்சிக்கிட்டே இருக்குது. சில பேருக்கு கெட்ட கனவுகள், கெட்ட கனவுகள் வந்தால் ஐயோ என்னன்னா கெட்ட கனவு வந்துருச்சு, எனக்கு பயமாக இருக்குது, பாம்பு துரத்துச்சுன்னா பாம்பு முடிச்சிடுமா? இப்போ பாம்பு எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த பாம்பை பார்த்துருக்கோம். அப்போ எல்லாருடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சான்னா அப்படிலாம் இல்லை. அப்போது உங்கள் மனசில் விஷம் தரக்கூடிய விலங்குகளை பார்க்குறீங்கன்னா உங்கள் மனசில் ஏதோ ஒரு விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது, குழப்பங்கள், எதிர்மறை எண்ணங்கள், அதனோட வெளிப்பாடு தான் இதெல்லாம். ஒரு அமைதியான முறையில் தூங்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் கனவுகள் திடீர்னு பார்த்தா பா நம்ம இங்கே தான் இருக்கோமா, பாம்பு எங்கே, இப்போதான் நமக்கு நிம்மதி, உடனே கடவுளே அப்படின்னு சொல்லி பெரிய கும்பிடு போட்டு தூங்குறோம். ஏன்னா அது கனவு, இது நிஜம். இந்த நிஜத்தில் நம்ம அமைதியாக இருக்கிறதுல பெரிய கும்பிடு போடுறோம். அப்போ அமைதி ஒரு ஒரு மனுஷனுக்கும் எவ்வளோ அவசியம். அந்த மைண்டை கூலாக்காம வேற எதையுமே நீங்கள் செய்ய முடியாது. அந்த ஆழமான நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஆழமான நம்பிக்கை கூட அப்போ தான் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகாது. மனசு வந்து ஒரு பெரிய போர், போரில் வந்து அந்த அழுகுரல் சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? அந்த மாதிரி அந்த அழுக்குரலை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? ஒரு இறந்தவங்க வீட்டுக்கு போகிறோம், அதே ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம். ஸோ ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் பாருங்கள். ஸோ இது வந்து ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு மாதிரி பாரமாக இருக்கும். ஆனால் இந்த சைடு பயங்கர சந்தோஷமாக இருக்கும், ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும் கல்யாண வீட்டில்.
அப்போ மனுஷனோட சந்தோஷம் அப்படின்றது ஒரு பெரிய உற்சாகம், ஒரு பெரிய நம்பிக்கை, ஒரு பெரிய அமைதின்னு கூட சொல்லலாம். ஆனால் அழுக்குரல், மனசுல இருக்கக்கூடிய பயங்கரமான போராட்டங்கள், இது வந்து மனுஷனுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது, உற்சாகத்தை கொடுக்காது, நம்பிக்கையும் கொடுக்காது. அப்போ இந்த மனநிலையில நீங்க சாய்பாபாவை பார்க்க போனீங்கன்னா என்ன நடக்கும்? Result biggest zero. So நிறைய கற்றுக்கோங்க வாழ்க்கையில். கடவுள்னா யாரு, நாம யாரு, நம்ம கர்மா எப்படிப்பட்டது, நம்ம வாழ்க்கையில் எதெதெல்லாம் செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும், செய்யக்கூடாததை செஞ்சால் வாழ்க்கை பின்னோக்கி தான் போகும். நம்ம நேட்டிவ் பிளேஸில் ஒரு பாத்திரம் விளக்குற ஆயா சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த ஆயாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் அவங்க பையனுக்கு ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் இருக்கும், நாற்பது நா நாற்பது வருஷம் ஆகுது, ஃபார்ட்டி ஏஜ் வந்து ஃபார்ட்டி. பாட்டிமாவுக்கு கிட்டத்தட்ட I think வந்து சிக்ஸ்டி ஆர் செவன்ட்டி. நம்ம வீட்டில் தான் பாத்திரம் கழுவு வருவாங்க. அம்மா எவ்வளோ சம்பளம் தெரியல, எனக்கு எவ்வளோன்னு தெரியல. அப்போ வந்து என்கிட்ட வந்து அடிக்கடி சொல்லி அழுவாங்க, தம்பி என் பையன் குடிக்கார, குடியை நிறுத்தவே மாட்டேங்கிறான் சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையே சொன்னாங்க, இவன் செத்து போனால் கூட நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பேன் தம்பி, இவனால் பெரிய பிரச்சனை, அவன் பொண்டாட்டியும் இவன் இப்படி இருக்கிறதால போயிட்டாங்க, போனவ குழந்தைய தூக்கிட்டு போனால் பரவாயில்ல, அந்த குழந்தைய இங்கே தான் வளருது, நான் என் பையனுக்கும் சோறை போட்டு என் பையனுடைய குழந்தைகளுக்கும் பார்க்கறதுக்குள்ள எனக்கு முடியல ராசா அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், இல்லைம்மா நம்பிக்கையோடு இருங்கன்னு. நம்பிக்கையோடு இருந்துட்டேன்ப்பா. ஆனால் எல்லா கோயிலுக்கும் போவாங்க, வாரம் ஆச்சுன்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் போவாங்க. கடைசி வரைக்கும் அந்த பிரச்சனை தீரவே இல்லை. கடைசியில் அந்த பாட்டிமா இறந்தே போயிட்டாங்க. என்ன அந்த நெஞ்சில் பாரம் ஜாஸ்தி ஆகுது. அப்போது நம்ம இப்போ அது அப்போது எனக்கு அப்போ இப்போ அந்த ஆன்மா கிட்ட பேசுங்கன்னா இப்போ நிறைய விஷயங்கள் ரிசல்ட் வந்து பக்காவாக இருக்குது, ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. நிறைய பேரோட வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கு இந்த ஆன்மா கிட்ட பேசுறதுன்றது. அது எத்தனை பேருக்கு நீங்கள் இப்போ கண்டினியூ பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல, சீரியஸாக தெரியல. ஆனால் அந்த நாற்பத்தெட்டு நாள் அடுத்த மாதம் நாலாந்தேதியிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். எஸ், நாலாந்தேதியிலேருந்து. இது எல்லாமே வெரி பவர்ஃபுல். அன்பே சாயில சொல்கிறது வந்து சாதாரணது கிடையாது. It's a very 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 powerful. அப்போது கோயிலுக்கு போகிறதால எத்தனை கோயிலுக்கு அந்த அம்மா போனாங்க, எத்தனை எத்தனை கோயிலுக்கு போனாங்க. கடைசி வரைக்கும் அந்த பையன் திருந்தவே இல்லை. அவர் சாரி பையன் இல்லை, அவர் பெரியவர், அவர் திருந்தவே இல்லை. ஸோ வாழ்க்கையில் சில விஷயங்கள் நம்ம வந்து கடவுள்கிட்ட ஒப்படைச்சாச்சுன்னு சொல்லி நாம் எந்த முயற்சியும் பண்ணாமல் இருக்கோம்.
எல்லாமே அவர்கிட்ட ஒப்படைச்சாச்சு, நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்க? எல்லாமே அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். சரி, நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்க? கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க, ஓகே ரைட், நல்லா சூப்பரான பிளான். உங்கள் கடன் அடைக்கணும்னா கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க, சரி ஓகே, வேற என்ன வழி? அதுதாங்க வழி என்னன்னு தெரியல. வழி என்னன்னு கண்டுபிடிக்கணும். கடன் அடைக்கணும் அப்படின்னா சாயப்பா வந்து காலிங் பெல் அடிச்சு, இந்தா பத்து லட்சம் ரூபாய் அவனுக்கு கொடுத்துரு, அஞ்சு லட்ச ரூபாய் நீங்கள் எடுத்துக்கோ அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்காரா? இல்லை எங்கேயாவது அது மாதிரி நடந்திருக்குதா? ஸோ நடக்கலை இல்லை. அப்போ என்ன பண்ணுறோம்? கடன் எவ்வளோ இருக்குது, நான் இவ்வளோ உழைக்கணும், நான் எந்த தொழிலை சூஸ் பண்ணுறது, அதுக்குண்டான வருமான ஷோஸ் எப்படி இருக்கும், அதை வச்சு எவ்வளோ என் கடன் அடைக்க முடியும், நான் எவ்வளோ எடுத்துக்க முடியும் என் குடும்பத்துக்கு, இதையெல்லாம் யோசிச்சாதான் புத்தியில் நம்பிக்கை வரும், மனசில் நம்பிக்கை வரும். அதை விட்டுட்டு கடவுள்கிட்ட ஒப்படைச்சாச்சு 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 அப்படின்னா ஷீரடிக்கு போனால் திருப்பம் வரும், திருப்பதிக்கு போனால் திருப்பம் வரும். ஆனால் எனக்கு எதுவும் வரலன்னா எதுவும் வராது. கடவுளுக்கு நன்றி செலுத்துவதற்காக கோயிலுக்கு போனீங்களா? நன்றி செலுத்துவதற்காக கோயிலோட வாசல்ல நில்லுங்க, கடவுள் வரவேற்பார். பிரச்சனையை தீர்ப்பதற்காக நீ ஏன்ப்பா அவ்வளோ தூரம் ஷீரடிக்கு வந்தேன்னு அவரே கேட்பார். உன் பிரச்சனை இதுதானே, நீ என்கிட்ட சொல்லிட்டல்ல, சொன்னதுக்கப்புறம் எதுக்கு இங்கே வந்திருக்கிற? இந்த லாஜிக்கை யாராவது திங்க் பண்ணி பார்த்தீங்களா? இந்த லாஜிக்கை திங்க் பண்ணீங்களா? நீங்கள் தினமும் சாயப்பா கிட்ட உங்கள் சாமி பூஜை ரூமில் இருக்கக்கூடிய பூஜை ரூமில் இருக்கிற இடத்துல போய் பிரார்த்தனை பண்ணுறீங்க, என் பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்கிறீங்க, ரைட், ஓகே. அப்போது இது தீரல, ஷீரடிக்கு போனால் அப்போ அவர் கேட்க மாட்டாரா? நீ வீட்டில் சொன்னதை எனக்கு என்ன காது கேட்காதா, நான் செவிடனா, இங்கே வந்து இவ்வளோ தூரம் வந்து சொல்லிட்டு போகிற? அப்படி ச எங்கேயுமே கடவுள் உன் பிரச்சனை தீரணும்னா என் கோயிலுக்கு வான்னு சொல்லவே இல்லை. இதை மனுஷனாக ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு வழி, அவ்வளோதான். நான் ஓப்பனாக சொல்ல, டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர், இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, அஞ்சு வருஷமாக. இந்த அஞ்சு வருஷத்தில் மொத்தமாக அஞ்சு தடவை தான் நான் கோயிலுக்கு போயிருப்பேன். அது அந்த அஞ்சு தடவை போயிட்டு நான் அன்பேசாய்க்காக பிரார்த்தனை பண்ணதும் அந்த நன்றி சொல்கிறதுக்கு தான் போயிருக்கேன். இன்னும் இப்போ கூட கோயிலுக்கு போ இப்போ கூட வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, ஷீரடிக்கு போன தடவை வந்து புக் பண்ணிங்க, ஆனால் கேன்சல் ஆகிடுச்சு, இந்த தடவை போயிட்டு வந்துடலாம்ல அப்படின்னு. கண்டிப்பாக போகலாம். எனக்கு ஷீரடியும் என் வீடும் தனித்தனியாக யோசிக்கவே இல்லை. ஷீரடியும் நம்ம அன்பே சாய் குடும்பமும் தனித்தனியாக நான் யோசிக்கவே இல்லை.
தினமும் நான் சாயப்பா சாயப்பான்னு சொல்லி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு அறுபது நிமிஷம் ஆடியோ கொடுக்குறேன். அறுபதா ரெண்டு ஆடியோக்கும் அறுபது நிமிஷம், வெற்றி நிச்சயம் சாயசத்துக்கு இருபது நிமிஷம். ஸோ எண்பது நிமிஷம், கிட்டத்தட்ட ஒன் ஹவர் சாயப்பா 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 இந்த வார்த்தை பேசுகிறேன். அதுக்கப்புறம் உங்களோட மெசேஜஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். சாயப்பா பிளஸ் யூன்னு அனுப்புகிறேன். சாயப்பா உங்களுக்கு வாழ்க்கையில் உயர்த்துவான்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறேன். ஸோ என் வாயில் எங்கே சாயப்பான்ற ஒரு வார்த்தை வராமல் இருக்குது. தும்முனா கூட ஐயோ சாயப்பான்னு தான் சொல்லுவேன். ஐயோ இல்லை சாரி சாயப்பான்னு தான் சொல்லுவேன். அது முன்னாடி சொல்லிட்டு ஐயோ சாயப்பா அப்படின்னு. அந்த அப்புறம் தான் ஐயோன்ற வார்த்தை என்னது, கம்ப்ளீட்டாக நெகட்டிவ். அதை போய் நம்ம இவர் கூட போய் லிங்க் பண்ணுறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு. சரி அந்த வார்த்தை சொல்லக்கூடாது அப்படின்னு. ஸோ அதனால் எல்லாமே இதுதான். இங்கே இருந்து எல்லாமே நல்லது புறப்படணும், கெட்டது எல்லாம் அழியணும். இந்த ரெண்டு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துருச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உற்சாகமான ஒரு நல்ல வழி உங்களுக்கு பிறக்கும். அதனால் பலவிதமான திருப்பங்கள் இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ சந்தோஷமாக இருங்க. சாய்பாவுக்கு நன்றிகளை இப்போவே இருந்தே செலுத்த ஆரம்பிக்க, இன்னையிலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். நன்றிகள் சொல்லலாம். இந்த நாற்பத்தெட்டு நாள் பயிற்சியில் நான் ஜெயிப்பதற்காக நன்றி. இது வாக்கு தத்துவம், எழுதிக்கோங்க கமெண்ட்ல. நாற்பத்தெட்டு நாட்களில் நான் ஜெயிப்பதற்காக நன்றி சாயப்பான்னு சொல்லுங்க. இது இன்னைக்கு இப்போ மட்டும் சொல்லக்கூடாது, எப்பயுமே இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். மனசில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நன்றி நன்றி நன்றின்னு சொல்லுங்க. நன்றி உணர்வோடு நாம் இருப்போம். சாயப்பாவோட ஆசீர்வாதத்தை பெறுவோம்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிற. ஜெய் சாய்ராம்.